அனைவருக்கும் வணக்கம். இது டிஎன்டி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, pongal special வரிசையில் மசால் vadai எப்படி சுடுறது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். கடலைப்பருப்பு வச்சு எப்படி மசால் vadai சுடலாம் அப்படின்ட்டு வாங்க video க்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இந்த மசால் வடைக்கு தேவையான கடலைப்பருப்பை நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறிட்டு நல்லா ஊறி போய் நல்லா உப்பரி போய் வந்திருக்கு. நம்ம இதை வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு எடுத்து ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை மிக்சியில் நம்ம அரைச்சிக்கலாம். எப்படி அரைக்கலாங்கிறத பார்ப்போம். இப்போ மிக்சியில் தேவைக்குரிய பருப்பை போட்டேன். இப்போ நம்ம இதை கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். ரொம்ப மைய அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைக்கணும். இப்போ கடலைப்பருப்பை நம்ம இதை இதை மாதிரி இந்த பக்குவத்தில் அரைச்சிக்கணும். கொர கொரன்ட்டு ரொம்ப மைய அரைச்சா நல்லாவே இருக்காது. அரைச்சிக்கிட்டு கொஞ்சமாக நம்ம அரைச்ச பருப்புலேயே ஒரு கையளவுக்கு பருப்பு, முழு பருப்பை எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இதை அரைச்சதுக்கப்புறமா இதை மேலே வந்து நம்ம சேர்த்துக்கிட்டு இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அப்போ ஏன் இதை சேர்க்குறோன்னா, நம்ம வந்து சுட்டு எடுக்கும்போது இது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கடி vadai சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கடலைப்பருப்புக்கு அரைச்சி இந்த பருப்புக்கு தேவையான பொருள் என்னென்னு ஒன்று ஒன்று சேர்க்குறேன். இப்போ இந்த ஃபஸ்ட்டு இதில் கொஞ்சமாக இந்த கடலைப்பருப்பை நான் சேர்த்துக்கிறேன். ஏன் சேர்க்குறோன்னா, நம்ம vadai சுடும்போது பார்த்திங்கன்னா இது நல்லா வெந்து நம்ம சாப்பிடும்போது கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அதுக்காக அதை சேர்க்குறோம். கொஞ்சமாக ஒரு வெங்காயம், ஒன்றரை வெங்காயம் அளவுக்கு பொடிசாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகா அதையும் நறுக்கி சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சமாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இது கூடயே பார்த்திங்கன்னா இதோட டேஸ்ட்டு வாசம் அதிகமாக வர்றதுக்கு பெருஞ்சீரகம், சோம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கடைசியாக இதுக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு பார்த்து போடுங்க, குறைஞ்சாலும் போட்டுக்கலாம், கூடிட்டா போட முடியாது. அதனால் கொஞ்சமாக ஒரு அரைவாதி உப்பு போடுங்க. போட்டுட்டு பத்தலைன்னா அதுக்கப்புறமா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிலர் வந்து பூண்டு கூட தட்டி போடுவாங்க. உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் பூண்டு தட்டி போடுங்க. ஆனால் நாங்கள் எப்போவுமே இந்த மாதிரி ஐட்டம் மட்டும்தான் சேர்த்து நாங்கள் vadai சுடுவோம். ஏன்னா நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் pongal ஸ்பெஷலில் வர மசால் vadai தான். இந்த வடையும் பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கலோட சேர்த்து சாப்பிடும்போது, மெது vadai இந்த vadai எல்லாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
வாங்க, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம கடாயில் எண்ணெயை போட்டுட்டு தட்டி போடலாம். எண்ணெய் நல்லா சுட்டுருச்சு. நம்ம வடையை நல்லா இது மாதிரி தட்டி போட்டுடலாம். என்ன நல்லா உருண்டை எடுத்து ஒரு ரெண்டு தட்டு, அவ்வளோதான். ரொம்ப மெலிசாக சுடக்கூடாது. மசாலா வடை வந்து ஓரளவு கொஞ்சம் இதுவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப மெலிசாக இருந்தாலும் நல்லா இருக்காது. நல்லா உருண்டை எப்படி எடுத்து நல்லா போட்டு இந்த சென்டர்லேயே வச்சு பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு வடை. நல்லா ரெண்டு பக்கம் மாற்றி திருப்பி திருப்பி போட்டு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சமாக திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டு இருக்கணும். அப்படியே விட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் கழித்து திருப்பலாம்லாம் இருக்காதிங்க. பக்கத்துலேயே இருக்கணும். ஏன்னா தீஞ்சிரும். தீஞ்சிருச்சுன்னா நல்லாவே இருக்காது வடை. கவனமாக இருந்தால் அப்போ தான் மொறு மொறுன்னு நம்ம எடுக்க முடியும். வடையை சுட்டாச்சு. வாங்க, பார்த்திங்களா நல்லா வெந்திருக்கு. நல்லா மொறு மொறுன்ட்டும் இருக்குது. நல்லா முருகலாக வந்திருக்கு. உள்ள நல்லா வெந்திருக்கு. தேவையான உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. நல்லா மொறு மொறுன்ட்டு நல்லா வந்திருக்கு. உங்கள் வீட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.